ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான Ragi cookies எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒன் கப் வந்துட்டு ராகி மாவு எடுத்துக்கோங்க. அது கூடவே வந்துட்டு ஹாஃப் கப் வந்துட்டு கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு டார்க் கோகோ பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா சீவ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்துட்டு ஃபோர் டேபிள் ஸ்பூன்ஸ் வந்து பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன் கப் வந்து பவுடர் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. Half teaspoon vanilla essence add பண்ணிக்கோங்க. அது கூடவே பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இப்படி டவ் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ உங்ககிட்ட இருக்கிற குக்கி கட்டர் வச்சு உங்களுக்கு பிடிச்சமான ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவன் ஆல்ரெடி ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. ஒன் எயிட்டி டிகிரிக்கு டென் மினிட்ஸ், அப்புறமா ஒன் எயிட்டி டிகிரியில் வந்துட்டு fifteen to twenty minutes bake பண்ணி எடுத்துருங்க. சூப்பரான ராகி குக்கி ரெடி.